ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரஸ்ராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குண்டான புத்தாண்டு பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் வந்து பொதுவான பலன்கள் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரஸ்கோப்பில் கிரகங்களுடைய நிலை அப்புறம் இப்போ என்ன தசாபுத்தி போகுது மற்றும் வந்து கோச்சாரங்களுடைய நிலை இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்களை உங்களுக்கு கொடுக்க முடியும் முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் வந்து நைன்டி ஃபைவ் கரெக்டாக தான் இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினாறாம் தேதி உத்ராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி பிரதம தேதி புதன்கிழமையில் இந்த வருஷம் பிறக்குது இந்த வருஷம் வந்து உங்களுடைய அதாவது உங்களுடைய ராசி நிலை அந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய நிலை இந்த வருடம் பிறக்கும் போது எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து சூரியன் உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தாம் இடத்துல சூரியன் சந்திரன் அப்புறம் நான்காம் இடத்துல புதன் ஏழாம் இடத்துல கந்தச்சனி அப்படிங்கிறது ஏழாம் இடத்துல சனியும் சுக்கரனும் இருக்குது அஷ்டமத்தில் வந்து ராகுவும் ரெண்டாம் இடத்துல கேதுவும் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயும் பத்தாம் இடத்துல குருவும் இதுதான் வந்து வந்து இந்த வருடம் பிறக்கும் போது உங்களுடைய ராசிக்கு தகுந்த மாதிரி கிரக நிலைங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு உங்களோட சேர்ந்து நானும் என்னுடைய அம்பாவில பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா அஷ்டம சனி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் அது மட்டும் இல்லை இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் நிறைய கிரக நிலைகள் கிரகங்கள் வந்து மாறுது ராகுகேது பயிற்சி இருக்குது சனி பயிற்சி இருக்கு குரு பயிற்சி இருக்குது சனி வந்து இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அது வந்து உங்களுக்கு கஷ்டமர் சனியா போகுது அது போக ராகு கேது பதினாலு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேது பயிற்சி ஆகுது ராகு ஏழாம் இடத்துக்கும் கேது உங்கள் ராசிக்கும் வராரு அது போக குரு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வராரு பதினெட்டாம் தேதி மே மாதம் இந்த குரு ஒன்று தான் வந்து உங்களுக்கு நல்ல பொசிஷனில் இருக்குது மற்ற எந்த கிரகமுமே வந்து சாதகமான நிலையில இல்லை இதுதான் உண்மை பட் ஆனால் வந்து கிரகங்கள் எப்போவுமே என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம கையை இருக்கவும் பிடிக்கும் ஆனால் நம்ம அதுலேருந்து வெளியில் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக நம்மளுக்கு உண்டான முயற்சியை போடும்போது கிரகமே அதை விட்டுட்டு நம்மளே பிளெஸ் பண்ண ஆரம்பிச்சிடும் அது இது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லி முடங்கி கிடக்காமல் எப்போவும் போல் உங்களுடைய வேலையை நீங்கள் பாருங்கள் உங்களுடைய ராசி அதிபதி யார் அப்படின்னா சூரியன் சூரியன் வந்து என்ன பண்ணுவார் காலையில் ஆறு மணிக்கு வருவார் அவருடைய வேலையை பர்ஃபெக்டாக செய்வார் அப்புறம் அவர் போய் அஸ்தமனம் ஆவார் அடுத்த நாள் மறுபடியும் வராரு இது தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் உங்களோட ஒர்க்கை நீங்கள் செய்யுங்க ஃபெயிலியர் ஆகிறது சக்சஸ் இது எல்லாமே உங்களோட முயற்சி அனுக்கிரகம் அனுகிரகம் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டாலே எல்லாமே ஆகும் அலட்சியம் கூடாது அஷ்டமத்து சனி என்ன செய்யும் அதாவது சனி வந்து பயிற்சி ஆனதுக்கப்புறம் அஷ்டமத்துக்கு போனதுக்கப்புறம் அவருடைய பார்வை தொழில் ஸ்தானத்துக்கு போகுது அப்போ தொழிலில் வந்து அலட்சியம் மட்டும் சோம்பேறித்தனம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணுங்க தொழில் ரீதியாக வந்து உங்களுக்கு வந்து சுமாராக தான் இருக்கு தொழிலை புதுசாக தொடங்குற மாதிரி இருந்தால் யோசிக்கணும் அதாவது உங்களுடைய ஜாதகத்துல நல்ல தசா புத்தி இப்போது பத்தாம் அதிபதி இதோடைய பொசிஷன்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படி இல்லை அப்படின்னா புதுசாக தொழில் தொடங்குறவங்க கொஞ்சம் யோசனை பண்ணி தான் செய்யணும் அதே மாதிரி ஆல்ரெடி தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அஷ்டமது சனியில் வந்து நிறைய நெருக்கடிகள் கொடுக்கும் நிறையா வந்து தேக்கநிலை மந்த நிலை இது எல்லாமே கொடுக்கும் நீங்கள் ஆல்ரெடி பண்ணிகிட்ருப்பீங்க பட் ஆனால் ஏதா ஒரு விஷயத்தினால ஸ்டாப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது கவனமாக இருக்கணும் அதுக்குண்டான பரிகாரங்களை பண்ணிக்கோங்க மகால வழிபாடு பண்ணுங்க வியாழக்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க இந்த மகாலட்சுமி வழிபாடும் குருவோடைய வழிபாடும் உங்களுக்கு வந்து பிரச்சனையும் கொடுக்காம அப்படியே வாய்ப்பை கொடுத்துரும் பொதுவாக வந்து நான் என்னுடைய அட்வைஸ் ஒரு என்ன சொல்லுவேன் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஏன் அப்படின்னா அஷ்டமது சனி ஒரு பக்கம் இந்த ராகு கேது வந்து உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும் கேது வந்து போறாரு எப்போ அப்படின்னா மே மாசத்துக்கு அப்புறம் மாதத்துக்கு அப்புறம் நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன் அப்படின்னா பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா மனசு வந்து ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சிடலாம் இந்த மைண்டவே வந்து டிப்ரெஷனுக்கு உள்ளாக்கக்கூடிய கிரகத்துல ஃபர்ஸ்ட் வந்து கேது அப்போ இந்த கேது வந்து உங்க ராசிக்கு வரும்போது என்ன பண்ணும் அப்படின்னா தேவையில்லாத சிந்தனைகள் மன பயம் பதற்றம் ஒரு நிலைப்பாடு இல்லாத மனநிலை குழப்பமான மனநிலை டிப்ரெஷனுக்கு கொண்டு போறது இந்த மாதிரி விஷயங்களில் நல்லா செய்வார் அதனால கேதுவை வந்து நீங்கள் டிஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடு ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்யணும் அப்படின்னா யமகண்ட நேரம் இருக்குல்ல அந்த நேரத்தில் விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள் விநாயகர் அகவல் படிங்க அதே மாதிரி தேங்காய் எண்ணெயில் தீபம் போடுங்க விநாயகருக்கு விநாயகரை பிடிச்சிக்கோங்க ஒரு வருஷத்துக்கு வந்து அவருடைய காலை கெட்டியாக பிடிச்சி இந்த கேது இருந்து எப்படியாவது என்னை காப்பாற்று அப்படின்னு விடுங்க ஏன்னா சனி கூட வந்து உங்களுக்கு வந்து உழைத்ததுக்கு தகுந்த பலனை கொடுத்துருவார் இந்த ராகு கேதுக்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெய்வத்திட்ட அணுகி அதுக்கு உண்டான விஷயங்களாக முறையிடணும் அதனால் அந்த ஒரு விஷயங்களை வந்து பார்த்துக்குங்க மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட கிட்ட புறம் பேசாதீங்க காசிப் அப்படிங்கற இதை அவாய்ட் பண்ணிங்க குறை அப்படிங்கிற விஷயங்களை ப பொதுவாகவே கரைங்க நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா டைம் டு டைமை எதிர்பார்ப்பீங்க பர்ஃபெக்ஷனை எதிர்பார்ப்பீங்க அது எல்லாமே நீங்கள் இந்த வருஷம் எதிர்பார்க்கவே முடியாது வாய்ப்பில் ராஜா வாய்ப்பில் தான் ஸோ அதனால் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணுங்கள் உங்களுக்கு வராத ஒரே விஷயம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் சிம்ம வந்து பொதுவாகவே அட்ஜஸ்ட் பண்ணுறது நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கலைனாலும் சரி அட்ஜஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வரவே வராது அதை நீங்கள் ஏற்றுக்கவும் மாட்டிங்க பட் ஆனால் வேறு வழி கிடையாது அட்ஜஸ்ட் பண்ணி போங்க நமக்கு நேரங்காலம் சரியில்லை அப்படின்னா எல்லா விஷயத்துலேயுமே வந்து அனுசரணையாக போகிறது வந்து தவறு கிடையாதுங்க அதனால் நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள மா மாற்றிக்கங்க எல்லா விஷயத்துலேயும் பொறுமையும் நிதானத்தையும் கையாளுங்க உத்தியோகத்தில் இருக்க நீங்கள் வந்து ரொம்ப டேலண்ட்டாக இருப்பீங்க இவ்வளோ வருஷமாக வந்து உங்களை அசைக்க முடியாத விஷயங்கள் கூட நீங்கள் செய்யாத தப்புக்கு நீங்கள் நேர்மையாக இருக்கீங்க டேலண்ட்டாக இருக்கீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இது பத்தாதுங்களா ஏன்னா ஒல் எல்லாமே உங்களுக்காகத்தான் நீங்கள் எல்லா விஷயத்துலேயுமே ஒரு ஒழுக்கமாக ஃபாலோ பண்ணுவீங்க எல்லாமே பண்ணுவீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்க உங்களோட எதிரிகளுக்கெல்லாம் அது என்னவாக இருக்கும் உங்களை எப்படியாவது பழுத்தீக்கணுங்கிற கூடிய அவங்களுடைய மனநிலை வந்துடும் அப்போது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு எதிரி யாருன்னே உங்களுக்கு தெரியாது ஸோ அதனால் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமாக இருங்க ஏன் அப்படின்னா உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் உங்கள் பக்கத்துலேயே இருக்கிறாங்க ஸோ அதனால் இந்த காலகட்டம் அது அதனால் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருங்க எதிரிகள் ஸ்தானம் வந்து இந்த வருஷம் ரொம்ப வலுத்துருக்கு ஸோ அதனால் ரொம்ப அமைதியாக இருங்க சனி அதாவது ஆறு கூடை வரதான் எட்டுக்கு போயிருக்காரு அப்போது எதிரி ஸ்தானத்துக்கு அது பலம் அதனால தான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன் நீங்கள் தப்பு செஞ்சுருக்கே மாட்டீங்க ஆனால் உங்களை மாட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணுவாங்க ஆனால் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேர்மையாக இருக்கனால எப்போவுமே அந்த நேர்மை வந்து உங்களை காப்பாற்றிட்டு தான் இருக்கும் அதில் எந்த இதுவும் கிடையாது பட் ஆனால் என்னென்னா கவனமாக இருங்க நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்குமோ நம்ம வந்து அவேர்னஸாக இருக்கும் போது பெரிய விஷயங்கள போய் நம்ம சிக்க மாட்டோம் அதனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அதே மாதிரி லஞ்ச லாவணியங்கள் இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுங்க சனிக்கு பிடிச்ச விஷயமே வந்து வந்து நேர்மை தான் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக மாட்டவே மாட்டிங்க அதே மாதிரி படிக்கக்கூடிய விஷயங்கள ரொம்ப கவனமாக இருக்கணும் நாலாம் இடத்துக்கு வந்து குருவோடைய பார்வை கிடையாது குருவோடைய பார்வை இருந்த வரைக்கும் ஓரளவு நல்லா இருந்திருக்கும் இப்போ அஷ்டமது சனி அதுக்கப்புறம் ராகுகேதுவுடைய பயிற்சி இது எல்லாமே வந்து நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுத்துடாது படித்தா மட்டும்தான் லைஃப் அதனால படிங்க பொதுவாகவே சிம்ம ராசியில் இருக்க குழந்தைகள் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக தான் இருப்பீங்க ஒரு விஷயத்த அதுவும் முக்கியமாக மக நட்சத்திரக்காரங்க மகம் அப்படிங்கிறது வந்து இப்போ உங்களுக்கு ஒரு விஷயத்த நீங்கள் என்னென்னா படித்தா அதை உடனே அதை புரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு எழுதுவீங்க ஆனால் இன்னும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி படித்தீங்கன்னா வேறு லெவலில் மார்க் வாங்க முடியும் பட் ஆனால் அதை தான் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க இந்த வருஷம் வந்து அதை நீங்கள் செஞ்சால் மட்டுந்தான் செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கோங்க இல்லை அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காது ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள் சரஸ்வதி வழிபாடு பண்ணுங்க இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப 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 அவசியமானதும் முக்கியமானதும் கூட படிக்கக்கூடிய குழந்தைங்க அதே மாதிரி சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பேரண்ட் வந்து அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்படி நடந்துக்கிறாங்க டீச்சர்ஸ் கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க இது எல்லாமே பார்க்கக்கூடியது அஷ்டமத்து சனியில் வந்து தேவையில்லாத ஒரு அவமானம் தானாக தேடி வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு அதனால் அதில் கவனமாக இருங்க கமிஷன் எக்ஸாம்ஸ் எழுதி இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் அட்டம்லேயே கிடைச்சிடாது எதுவுமே ரெண்டு மூணு அட்டம்ப்டுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கும் அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க பட் ஆனால் வந்து இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அதே மாதிரி உங்களுடைய முயற்சி வந்து இன்னும் கூடுதலாக போடணும் அப்ப சிறப்பான பலன்கள் உங்களுக்கு தானாக தேடி வரும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல டைம் தான் ஆனாலும் எல்லா விஷயங்களிலுமே கவனமாக இருக்கணும் நீங்கள் வந்து வெளியில வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி அறிமுகம் இல்லாத நபர்கள் தேவையில்லாத நபர்கள் இவங்க வந்து கான்வர்சேஷனோ அல்லது கம்யூனிகேஷனோ வச்சுக்காதீங்க அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் எந்த ப்ரைவேட் மெசேஜும் பண்ணாதீங்க முக்கியமாக வந்து உங்களை ஆசைகளை தூண்டி விடுறதுக்கு வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க நம்மளுக்கு காலம் கெட்டு கிடக்கும்போது போது நம்மளே தானாகவே போய் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது அவமான ஸ்தானம் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டரை வருஷம் நீங்கள் வந்து எந்தவித சங்கடங்களும் இல்லாமல் தப்பிச்சிட்டிங்கன்னா சூப்பர் ஏன்னா அஷ்டமது சனி ஏதாவது ஒரு அவமானத்தை கொடுக்கும் ஆனால் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துட்டோம் அப்படின்னா பெரிய பிரச்சனைகளாக நம்மளை சிக்காது ஆனா ஏதாவது நம்ம வந்து தடம் மாறணும் அப்படின்னா இந்த அவமானம்ங்கிறது வாழ்க்கை முழுக்கவும் இருக்கும் அதனால ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் உத்தியோக ரீதியாவோ ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ வெளியூர் வெளி மாநிலங்கள் ப்ர பிரயாணம் பண்ணும்போது நீங்கள் எங்கே போகிறீங்க எங்கே வரீங்க அப்படிங்கக்கூடிய கம்யூனிகேஷன்ஸை கரெக்டாக உங்கள் பேரண்ட்டுக்கிட்டேயோ அல்லது கணவன்கிட்டையோ திருமணமானவங்களாக இருந்தால் கணவர்கிட்டயோ வந்து நீங்கள் சொல்லணும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய இன்ஃபர்மேஷனை பற்றி அப்டேட் பண்ணுங்கள் ஏன்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடியது வந்து திடீர்னு ஏதாவது ஒரு அசம்பாவிதங்களை ஏற்படுத்தக்கூடும் நமக்கு காலம் கெட்டு கிடக்குது அப்படின்னு வீட்டில் முடங்கிட்டு இருக்க முடியாது அதுக்காகத்தான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன் நீங்கள் செய்யக்கூடியதை எப்பவும் போல் சிறப்பாக செய்யுங்க ஆனால் அதுக்குண்டான பலன்கள் உறுதியாக உண்டு பட் ஆனால் என்னென்னா மற்ற காலங்களை விட இப்போ கூடுதலான கவனம் தேவை அவ்வளோதான் இன்ஃபர்மேஷன் இவ்வளோ நாளாக சொல்லாமல் இருந்தால் கூட இனிமேல் சொல்லிட்டு போங்க அப்படிங்கிறது தான் மாதிரி கணவன் மனைவிடையே பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது மனக்குழப்பங்கள் இருக்குது தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டு ஒருவர் ஒருவர் அனுசரிக்காமல் போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும் குடும்பத்துக்கு ஆதரவுகள்லாம் கிடைக்காமல் போகும் பட் ஆனால் வந்து என்னென்னா எல்லா விஷயத்துக்குமே வந்து உடனே உடனே முடிவெடுக்காமல் தள்ளி போடுங்க கெட்டு கெடுக்க அதனால தள்ளி போடுங்க அனுசரித்து போங்க அனு அனுசரணை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் லைஃப்பில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத மிகப்பெரிய பரிகாரம் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை நீங்கள் உள்ளுக்கில் கொண்டு வந்துட்டிங்கன்னா எந்த கோயிலுக்குமே போக தேவையில்லை உங்களோட மேரேஜ் லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாகவும் சு சக்சஸ்ஃபுல்லாகவும் போயிடும் வரைக்கும் திருமணம் அப்படின்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் பண்ணுங்கள் அஷ்டமத்து சனி அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம் அஷ்டமத்து அதாவது சனி வந்து நமக்கு ஏழு சனியும் அஷ்டமத்து சனி ஒரு விஷயம் கொடுக்குது அப்படின்னா நம்ம லைஃப் லாங்காக அது வந்து இருக்கும் நான் வந்து சாரி அதாவது சனியோடைய இது அப்படி அதாவது சனி ஒரு விஷயத்த கொடுக்குது அப்படின்னா அது வந்து ரொம்ப வருஷத்துக்கு நம்மளுடைய அது கர்மா தானே கர்மா காரகன் தானே அப்போ பூர்வ ஜென்மத்தில் நம்மளுடைய கர்மாவாக தான் நம்மளுடைய வந்து கலத்திரம் வந்து இருக்கும் அப்படிங்கிறது கால புருஷோ தத்துவத்தோடைய அடிப்படைங்க ஸோ இந்த அஷ்டமது சனி அதனால் நமக்கு கல்யாணம் வேண்டான்னு மட்டும் தயவுசெய்து நினைச்சிடாதீங்க குருவோடைய பாறை வந்து மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கலத்திர ஸ்தானத்துக்கு பரிபூரணமாக இருக்குது அதனால் நீங்கள் கலத்திரம் அப்படிங்கிற திருமணம்ங்கிறது தாராளமாக பண்ணலாம் ஆனால் மே மாதத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டாம் இந்த சனி அஷ்டமது சனி வந்துருச்சு அதனால வேண்டாம் அப்படிலாம் அவாய்ட் பண்ணாதீங்க திருமணம் அப்படின்னு ஏற்கனவே வந்து சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் திருமணத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது உங்களுக்கு ரீதியாக அதாவது கரெக்டான மேட்சிங்காக வந்து கிடைக்கிறது வந்து வந்து பொதுவாகவே சிரமம் ஏழாம் இடம்ங்கிறது சனி வீடாக இருக்கனால கரெக்டாக வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் அப்படிங்கிறதே அபூர்வமாக தான் நடக்கும் ஸோ அதனால இப்போ குரு பலம் இருக்கும்போது அதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணும்போது ஈஸியாக ஆகிடும் அதனால் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு புத்திர பாக்கியம் உறுதியாக உண்டு ரொம்ப நாளாக ட்ரை இருக்கீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் டெஸ்டிவ் பேபிக்கெல்லாம் அதாவது இந்த ராகு கேதுக்கள் வந்து எதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுதோ இல்லையோ ஆனால் அந்த செயற்கையான முறைகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிடும் என்னென்னா இந்த கேது வந்து உங்களோட ராசிக்கு வராரு இந்த மே மாசத்துக்கு அப்புறம் ரொம்ப வருஷமா எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு ரொம்ப வருஷமா வந்து குழந்தை இல்லை டெஸ்ட் எடுத்தா எனக்கு எல்லாமே அக்யூரேட்டாக இருக்கு பட் ஆனாலும் இல்லை நான் டெஸ்ட் பேபிக்கு போனாலும் அது எனக்கு ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா ராகு கேது அப்புறம் ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக கிடைக்கும் குலதெய்வ வழிபாடு ஒரு தடவை பண்ணுங்கள் அப்புறம் இந்த ஆஃப்டர் மேக் அப்புறம் நீங்கள் டெஸ்ட்யூ பேபிக்கெலாம் அல்லது வந்து இது செயற்கை கருத்தரிப்பு முறை இந்த மாதிரி ஐவிஎஃப் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள் உறுதியாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் இவ்வளோ நாளாக ஃபெயிலியர் ஆயிருந்தா கூட இந்த டைம் வந்து ட்ரை பண்ணுங்கள் அஷ்டமத்து சனினா எல்லாமே பிளாக் பண்ணாது அந்த அஷ்டமத்தோடைய வேலையை மட்டும்தான் செய்யும் ஆனால் சனியை விட வலுவான கிரகம் ராகு கேது அதுக்கப்புறம் குரு எல்லாமே இருக்குது எல்லாத்துலேயும் கவனம் கவனமாக செயல்படணும் அவ்வளோதான் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும் மேரேஜ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆலோசிக்கணும் பொதுவாகவே இந்த கலத்துற ஸ்தான அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி வந்து இவ்வளோ நாளாக வந்து கண்டகச்சினியாக இருந்தாரு இப்போ அஷ்டமத்துக்கு போறாரு ஏன் அப்படின்னா நீங்கள் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும்போது உங்களோட லைஃப் பார்ட்னராக கிட்ட நீங்கள் மனசு விட்டு பேசி உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க அஷ்டமார்த்தம் அப்படிங்கிறது வந்து அஷ்டமம் எட்டாம் இடம்ங்கிறது அவமானமோ அல்லது தீரா சங்கடங்களையோ கொடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால நீங்க திருமணத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும்போது உங்க பார்ட்னர் கிட்டேயும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க பண்ணுங்க பேசிக்கிறது ரொம்ப நல்லது அதாவது நிறைய பேருக்கு வந்து இந்த அஞ்சாம் அதிபதியே வந்து கலத்துற ஸ்தானம் திருமண ஸ்தானத்தை பார்க்கறாரு அதுவும் குருவா பார்க்கறதுனால சில பேருக்கு வந்து இந்த லவ் மேரேஜ் அப்படிங்கிறது சக்சஸ் ஆகும் உங்களுடைய வீட்டில் வந்து நீங்க அப்படின்னா கரெக்டான பர்ஃபெக்ட் டைம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம்தான் உங்களுக்கு சக்ஸஸான சக்ஸஸை கொடுக்கும் அதனால் இன்னும் ரெண்டு வருஷம் கழித்து நம்ம சொல்லலாம் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க அப்போ வந்து பிளானட் பொசிஷன் மாறி போகும் அதனால இந்த டைம் நீங்கள் சொல்லுங்கள் அஞ்சாம் அதிபதி பதினொன்றில் இருக்கார் அப்புறம் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதி அஷ்டமத்துக்கு போயிடுறாரு ஃபஸ்ட்டு ஒரு சண்டை சச்சரவுகள் பர்மிஷன் கிடைக்காம இருக்கும் ஆனால் குரு பார்வை பரிபூர்ணமாக இருக்கனால உங்களுக்கு வந்து சக்ஸஸை கொடுத்துரும் சில பேருக்குலாம் லவ் மேரேஜ் வந்து ஈஸியாக நடந்துடும் திடீர் திருமணம்லாம் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு எதிர்பார்க்கலாம் மேரேஜை பொறுத்த வரைக்கும் எது நல்லா இருக்கோ இல்லையோ மேரேஜ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கு பார்ட்னர்ஷிப் ஸ்தானமும் ரொம்ப நல்லா இருக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கனால எக்கனாமிக்கல் ரீதியாக நிறைய வளர்ச்சிகள் கிடைக்கும் நல்ல லாபம் எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வருஷம் பணத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய சிக்கல்கள் எல்லாம் நீங்கள் மாட்ட மாட்டீங்க ஆனாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசியல்வாதிகளுக்கு சூப்பரான வருஷம் அதாவது இப்போ ராகு கேது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் தான் பொதுவாகவே ராகு கேதுக்கள் வந்து அரசியலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் அதே மாதிரி சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து ரொம்ப அதாவது நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவனுக்கு வந்து வில்வம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள் வேறு லெவலில் உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் பெரிய லெவலில் வளர்ச்சி இருக்கும் நீங்கள் எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும் மக்களுடைய சப்போர்ட்டு பெரிய லெவலில் இருக்கும் மீடியாவோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கும் நீங்க பண்ண கெட்டது கூட இந்த வாட்டி ஏதாவது தேடி தேடி பார்க்க மாதிரி அமைப்பு இருக்கும் அஷ்டமது சனின்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க ஆனா அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சூப்பரானது அரசாங்கத்தில் இருக்கவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் தேடி சிக்கல்கள் அல்லது தப்புக்கு பனிஷ்மெண்ட்டு இடம் மாற்றங்கள் அந்த இடம் உங்களுக்கு பிடிக்காது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும் அரசியல் அரசாங்கத்துறையில் இருக்கக்கூடிய வேலை வேலை பார்க்குறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் பெண்களை பொறுத்தவரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நெகட்டிவான பப்ளிசிட்டி கிடைக்கும் அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா அதை உடனே அக்செப்ட் பண்ணாமல் இது நமக்கு நம்ம ஏதாவது யூஸ் பண்ணுறாங்களா இல்லை வேறு ஏதாவது நம்ம பண்ணணுமா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யோசிங்க பட் ஆனால் வந்து ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா அதை உடனே அக்செப்ட் பண்ணாமல் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு அவங்க எங்கே கூப்பிட்றாங்க எங்கே போகணும் நம்ம என்ன பண்ணணும் இந்த மாதிரி விஷயங்களை அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் அதை ஒத்துக்கங்க இன்றைக்கி ஒரு வாய்ப்பு போச்சுன்னா திரும்ப நாளைக்கு வரும் பட் ஆனால் வந்து அவமானம்ங்கிறது ரொம்ப நாளாக லைஃப்பில் இருக்கும் அதை தொடைக்க முடியாது ஸோ அதனால் கவனமாக இருங்க கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கவனம் தேவை ஆனால் குருவோடைய அனுகிரபகம் உங்களுக்கு இருக்குது ஸோ அதனால் வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆகாமல் பார்த்துக்கோங்க உங்களுக்கு ஓரளவு வந்து நன்மைகளும் நடக்கும் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நன்மைகளும் நடக்கும் நடக்கும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து பார்த்து பார்த்து நீங்கள் செய்யணும் உங்களோட ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனம் கவனம் தேவைங்க சாதாரண சின்ன பிரச்சனை அப்படின்னா அது வந்து சர்ஜரி வரைக்கும் ஒரு கண்டத்தை வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும் எட்டாம் இடம்ங்கிறது ஆயில் தானோ ஸோ ஆறு கூடியவர் எட்டில் போகிறாரு ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனம் பிபி சுகரு ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருங்க அது இல்லைன்னா பெரிய சர்ஜரியில் கொண்டு போய் முடிக்கணும் அது தேவையில்லாத பணம் இது அதே மாதிரி உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப நாளாக இந்த கேஸ் இழுத்துக்கிட்டே இருக்கே முடிய மாட்டேங்குதேன்னு நினைக்கிறதுங்களே இப்போ வந்து உங்களுக்கு அதை முடிச்சு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது உயில் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு உயில் சொத்துக்கள் தானாக தேடி வரும் பாகப்பிரிவினை நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது குருவோடைய பார்வை மூணாம் இடத்துக்கு இருக்குது அதனால் பாகப்பிரிவினை உங்களுக்கு வே சேரக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் இருந்து பாகப்பிரிவினை தானாக தேடி வரும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சொத்துக்கள் வாங்கிறது விற்கிறது இது எல்லாமே அமோ அமோகமாக இருக்கும் வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஆனால் அதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து லோன் போட்டு கட்டுற மாதிரி வரும் இந்த லோன் வந்து உங்கள் கை மீறி வாங்கிடாதீங்க சனி காலங்களில் நீங்கள் எதை எதை நினச்சிட்டு ஒரு கமிட்மெண்ட்டு கொடுத்துருப்பீங்களோ அந்த விஷயம் அந்த கமிட்மெண்ட்டை நீங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாமல் போகும் அதனால் ரொம்ப கவனம் அதனால் உங்களுக்கு மன உளைச்சல் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது இதெல்லாமே நீங்கள் கவனத்தில் கொள்ளணும் அதே மாதிரி தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும் சில பேருக்கு வந்து உடல் ரீதியான நிறைய மாற்றங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது உடல் ரீதியான வந்து உடலில் வந்து பிரச்சனைகள் வரதுக்குண்டானது இந்த சந்திரன் கேதுங்கிறது மன ரீதியாகவும் பிரச்சனை கொடுத்துரும் ஸோ அதனால் மெடிடேஷன் அதிகமாக பண்ணுங்கள் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் வந்து அதிகமான நேரம் இரவு நேரங்களில் வந்து அந்த முழு நிலவை பார்த்து தியானம் பண்ணும்போது மனசு வந்து ஒரு நிலைப்படும் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளை வந்து யோசிக்க வைக்கும் பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க வந்து ரொம்ப பவரில் தான் இருக்கணும்னு நினைப்பாங்க நான் சொல்கிறத தான் கேட்கணும்னு நினைப்பாங்க இந்த ஒரு வருஷம் வந்து மற்றவங்க நமக்கு வெல்விஷர் இருக்காங்கன்னா அவங்க சொல்கிறத கேட்டு நடந்தீங்க அப்படின்னா இந்த பெரிய பிரச்சனைகள்லேருந்து சமாளிக்க முடியும் முக்கியமாக பெரியவங்க சொல்கிறத கேட்டு நடங்க அதுதான் உங்களுக்கு பெரிய பரிகாரமாக அமையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து ரொம்ப கவனமாக நடந்தாலே ஓரளவு பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்